நான் ஒன்று கேட்குறேன், இந்த சோசியல் மீடியாவில் ஒன் பண்ணி போட்டு கத்துங்க, நே இதை கத்துற மாதிரி கத்து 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 பேய் வந்தோடனே நே கத்துற மாதிரி கத்தி போட்டு நேரம் வந்தோடனே ஏன் பம்முறீங்க? அதே கத்துக்கோங்க, ஏன் கத்துக்கோ, ஏன் நடிக்கிறீங்க? நேரம் ஒன்று சொல்கிறேன், நேரம் மட்டும் வந்துடாது, இப்படி காய்ச்சி நிற்க மாட்டேன். அடியன்னா அப்படி அப்படி அடியாதான் போடிய போடி போடி போன.
உங்களை மாதிரி அடுத்தவண்ட புள்ள போய் மண்ணை போடுற புத்தி எனக்கு இல்லை, சரியா?
வாவோட நீங்கள் இனி சொரிச்சாட்ட விடுவீங்களா இருந்தா என்ன செய்தவாவா வேற?
உனக்கு உண்மையிலே தைரியமான ஒரு பொம்பளையா இருப்பியா இருந்தா நீ நேரவாடி, நேர வந்து என்னோட கதடி.
இவளுக்கு 24 மணித்தியாலமும் இந்த Live-ல நின்று இந்த க்ரீமை விற்கிறது தான் வேலை.
முதல்ல நீங்க வந்து என்னை பார்த்து பொறாமப்படாதீங்க லக்ஷனா, சரியா? இந்த க்ரீமை யூஸ் பண்ற நீங்க எப்படி வந்து சொல்லலாம்? உங்களுக்கு இந்த பிரைஸ் வந்து அஃபோர்டபுளா இல்லாட்டி ஏன் வாங்குறீங்க? முதலாவது நீங்க
இது வந்து உங்களுக்கு குட்டை சொறியல் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
என்னோட பிரச்சனை உனக்கு? நீ என்ன செய்ய?
மூடிட்டு போங்க. அரடியர் வந்துட்டாங்க, அவாக்கு துணை இவர், இவருக்கு துணை அவான்னு சொல்லி வந்து. ஹலோ காய்ஸ், என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks எல்லாருக்குமே. வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க விஷயம் வந்து உங்களோட ப்ராடக்ட் விலை என்னக்கா, இந்தந்த கண்ட்ரியில இருக்கோம், இங்கேருந்து வாங்கலுமா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு வந்து கேட்குறீங்க. உங்க எல்லாருக்கான பதில் கொடுக்கறதுக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன் இந்த இடத்துல. முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா, பெண்கள் நமக்கு நிறைய பேர், பெண்கள் மட்டும் கிடையாது ஆண்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மை என்னன்னா, நான் வந்து கலர் குறைவா இருக்கிறேன், கொஞ்சம் டார்க் டோன்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்றீங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் இவ்வளவு நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு இதொன்று கண்டுபிடிச்சிருக்கேன் வந்து க்ரீம் வந்து. அது கண்டுபிடிச்சது எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். அதோட வேல்யூ எப்படின்னு சொன்னா, நிறைய பேர் ப்ரைஸ் எல்லாம் கூடன்னு சொல்றீங்க. ஒரு பொருளுடைய தரத்தை பொறுத்து தான் அதனுடைய விலையுமே வந்து அமைஞ்சிருக்கும்.
இப்போ இவ Live-ல நிற்கிறா அன்றைக்கு. இவளுக்கு 24 மணித்தியாலமும் இந்த Live-ல நின்று இந்த க்ரீமை விற்கிறது தான் வேலை. இந்த லைவை வா, லைவை போய் பார்த்துட்டு நான் இவ கமெண்ட் அடிக்கிறேன்.
ஸோ நீங்கள் ப்ரைஸை பற்றி பெருசாக வந்து கணக்கெடுக்காதீங்க, அது வந்து இருக்கிற விலையை பொறுத்து இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன சொல்ல வந்திருக்கேன்னு சொன்னால் வந்து நியூ இயர் ப்ளஸ் கிறிஸ்மஸ் வருது தானே, அதுக்கு வந்து நான் ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் ஒன்று போட போகிறேன். ஸோ அதை பற்றி நான் அப்டேஷன் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன். முக்கியமாக ஒரு சில பேர் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் வந்து உலாவி கொண்டிருக்கீங்க, இவாக்கு என்ன, அவள் அங்கே போகிறா இங்கே வாரா அப்படி இப்படின்னு என்னைய பார்த்து பொறாமப்படுறீங்க. ஒரு பொம்பளை பிள்ளை வந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து இருக்குன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு பின்னுக்கு எவ்வளோ பெரிய கடின உழைப்பு இருக்குமென்னு சொல்றதை நீங்க மனசுல வச்சுக்கொள்ளுங்க. தயவு செய்து என்னைய பார்த்து பொறாமப்படாதீங்க.
என்னவா நியூ இயருக்கு வா ஆஃபர் கொடுக்க போறாவாமோ? இவாக்கு நடுக ஆஃபர், இவ்வளோ ஆஃபர் கொடுத்து கொடுத்தே உழைச்சிருவாள். இவளுக்கு 10,000ன்றது ஒரு சாதாரணமான காசாக கிடக்கு. ஸோ ஆஃபருக்கு கிறிஸ்மஸ் ஆஃபருக்கு 15,000 ரூபா வரும். அப்போ இந்த Live-ல நான் இவ்வளோ கிளிக் காட்டி, ஹலோ மக்களே, இவளை நம்பாதையுங்கோ. இவள் வந்து சும்மா க்ரீமை தயாரித்து போட்டு பொய் பொய்யா போட்டு விற்கிறாள். இதை யூஸ் பண்ணின ஆட்கள் எனக்கு சொன்னவே, இது முழுக்க முழுக்க கெமிக்கல் கலந்தது.
இது வந்து உங்களுக்கு குட்டை சொறியல் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆகவே இதை பயன்படுத்த வேண்டாம். போடு, என்ன என்ன சொல்கிறாள்னு பார்ப்போம் Live-ல நின்று.
ஓ, ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணியிருக்காங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்ஷனா. லக்ஷனா வந்து பார்ப்போம். லக்ஷனோட ப்ரொஃபைலை வந்து ஓப்பன் பண்ணி, ஓ, இவ தான் வந்து என்னை பத்தி இந்த தப்பான தகவல்கள் எல்லாத்தையும் வந்து social media பரப்பி கொண்டிருக்கிறாளா? இல்ல விலங்கல் எந்த கிரீம் சொரி கிரீம் போட்டா குட்டை வரும் அப்படி இப்படின்னா என்னதுக்கு வந்து வாங்குறீங்க? முதல்ல நீங்க வந்து என்னை பார்த்து பொறாமப்படாதீங்க லக்ஷனா, சரியா? இந்த கிரீமை யூஸ் பண்ற நீங்க எப்படி வந்து சொல்லலாம்? உங்களுக்கு இந்த பிரைஸ் வந்து அஃபோர்டபுளா இல்லாட்டி ஏன் வாங்குறீங்க? முதலாவது நீங்க வாங்கிட்டு நீங்க கலர் ஆகணும்னு கலர் ஆகிட்டு வந்து ரிவ்யூஸை மட்டும் இப்படி கேவலமா சொல்றீங்க. இல்ல விலங்கையில உங்களுக்கு என்ன பிரச்சனை? முதலாவது என்ன பத்தி இவ்வளவு கதைக்கிறாவே மக்களே. இவா வந்து முதல் ஒழுங்கானவா? இவா என்ன வேலை செய்யறா? இவா வந்து முயல் எண்ணெய் விற்கிறேன்னு சொல்லி விற்கிறா. முதலாவது அவையோட முயல் எண்ணெயை வாங்கி பூசி திரிஞ்ச நிறைய பெண்கள் வந்து சொட்டை விழுந்து போய் முன்னுக்கு நெத்தி ஏறி போய் கிடக்கு. அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. அவையே வந்து டோப்பா முடிதான் வச்சிருக்கிறா. இவ வந்து முயல் எண்ணெய் விற்கிறா. காணாதுக்கு டெய்லி வந்து இது நான் 100 ml போட்டேன், 200 ml போட்டேன், எல்லாமே வந்து ஸ்டாக் அவுட் ஆயிட்டு சும்மா பொய்க்கு பீத்துட்டு திரியிறா இவா வந்து. என்ன மத்தாக்களை பத்தி கதைக்கிறீங்க? நீங்களும் அதே பிசினஸ்க்குள்ள நீங்க, நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளை தானே, social media உழைக்கிறீங்க. அப்பயே அடுத்தவனை பார்த்து தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்கிறீங்க. இங்க நீங்க ஒரு இதுவும் புடுங்க சரியா லட்சணம்? அதை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க.
Live-ல நின்று 24 மணி நேரம் என்ற நினைப்பு தான். என்னில பொறாமப்படாங்க பொறாமப்படாங்கன்னு முழு நேரமும் 24 மணி நேரம் முடிஞ்சா பொழுதுல என் பேர் தான் Live-ல வந்து கொண்டு இருக்கும். என்ன நேருக்கு நேரம் அவ வந்து உந்து உப்ப வாரண்டி உனக்கு Live-ல இன்றைக்கு உண்ட பிஸ்னஸாக நான் இன்றைக்கு
இங்கே உங்களுக்கு வந்து என்ன நேரா பார்த்து என்னோட கதைச்சி உங்களோட பிரச்சனையை முடிச்சு கொள்ள இயலாட்டி என்ன இதுக்கு Live-லயோ இல்லாட்டி என்ன வீடியோஸ்லயோ என்ன ப்ராடக்டை பத்தி நீங்க தப்பா கதைக்கிறீங்க? இல்ல நான் கேட்கிறேன், உங்களோட ரபிட் ஆயில பத்தி நான் எங்கேயாவது தப்பா ஏதாவது விமர்சனங்கள் வச்சிருக்கேனா? இல்ல தானே. சும்மா தேவையில்லாம ஒரு பொம்பளை புள்ளையா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களை மாதிரி அடுத்தவன புள்ள புள்ள போய் மண்ணை போடுற புத்தி எனக்கு இல்ல, சரியா?
கூட கதைச்சு கொண்டிருக்கிறேன். இங்கே எனக்கு உண்டு எல்லா விஷயமும் தெரியும் தெரியுமா? நீ கிரீமை தயாரிச்சது இங்கே என் ஆயில் வாங்குற கஸ்டமர் வந்து எனக்கு எல்லாம் சொன்னவே. அங்கே அவைக்கு வந்து பூசி பூசி முகத்துல எல்லாம் பிம்பிள்ஸ் வருதாம். அவை கருப்பாத்தான் இருந்தவே, இருக்கும் வரைக்கும் வடிவாத்தான் இருந்தவே. உண்டிய போட்டா அப்புறம் இதெல்லாம் கடி சொரியா. இப்போ உனக்கு அதுல என்ன வந்துச்சோ கஸ்டமர்ண்டா 4-5 ரிவ்யூ போடுவாங்க. அதுக்கு என்ன மாதிரி நீ செய்ய முதல் என்ன நீ பெரிய இது உன்னில எல்லாரும் பொறாமைன்னு நீயாவே சொல்லி கொண்டு திரிகிறியா? உனக்கு விசரா? உன்னில பொறாமப்படுறது அளவுக்கு என்ன இருக்கு? நானும் இங்க எல்லாம் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு வந்து மக்கள்ல எப்பவுமே ஒரு பொறுப்பு இருக்கும். நீ வந்து இப்ப என்ன உனக்கு என்னடி உனக்கு மெசேஜ்ல போடுறது? நான் உனக்கு மூஞ்சகிட்டாவே சொல்றேன், உண்ட கிரீம் ஒன்றும் சரியில்லை, அங்க எல்லாம் கடிசொறி வருகுதான் சரியோ? அதனால நீ வந்து கிரீம்ண்டா போ எங்கேயாச்சும் ஒரு நல்ல கிரீமாப்பா வாங்க. ஏன் நீயா செய்கிற எல்லாத்தையும்? உனக்கு அப்படி ஒரு பிசினஸ் செய்ய இருந்தா செய்யுங்க. நாங்கள் என்ன செய்யறத குழப்பவா போறோம். எனக்கு நீ இந்த Live-ல நின்று கொண்டு எனக்கு நீ கத்தி கதைச்ச உடனே நான் பயப்படுவேன்னு நீ நினைக்காத சரியோ? நேர்ல நீ வா, இப்ப அங்க வரணும்னு சொல்லு, நான் நேர்ல வாரேன். Live-ஐ விட நான் நேர்ல வாரேன். காக்கா கலர்ல இருந்து கிரீமை பூசி வெள்ளையா வந்த உனக்கே இப்படி இருக்கண்டா?
இல்ல இல்ல, யாரை பார்த்து நீ கருப்பின்னு சொல்றா? உனக்கு தெரியுமாடி நான் பிறந்ததுல இருந்து இந்த கலர் தான் இருக்கேன். மக்களே, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கேளுங்க.
உண்மைக்குமே உங்களுக்கு முடி வளரணும்னு நினைச்சா இவள்கிட்ட வாங்காதீங்க. முடின்ற ஒரு விஷயம் வந்து ஜெனட்டிக்கலி ஒருத்தங்களுக்கு இருக்கிறது. அது உங்களோட அம்மா அப்பா தாத்தா பாட்டிக்கு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வளரும். முதல்ல இவள்கிட்ட முடியை பார்த்துருக்கீங்க, தேங்காய் நார் இருக்கும்ல தும்பு, அந்த பிஞ்சு போனா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு முடியை வச்சுக்கொண்டு இவள் ரபிட் ஆயில் வைக்கிறாள். முதலாவது இவளை ஒரு நல்ல எண்ணெயை வாங்கி வைக்க சொல்லுங்க தலைக்கு. அதுக்கப்புறம் அவளோட முடி வளர்ந்துச்சுன்னா நீங்க வாங்கி வைங்க, சரியா? இவளோட எண்ணெயை வாங்கி நீங்க உங்களோட தலையில வச்சீங்கடா இந்த தேங்காய் நாறு மாதிரி தான் உங்களோட முடியும் வரும். ஏய், இவ்வளவு நொட்ட நொடுக்கெல்லாம் கதைக்கிறாள் நீ, உனக்கு உண்மையிலேயே தைரியமான ஒரு பொம்பளையா இருப்பியா இருந்தா நீ நேர வாடி, நேர வந்து என்னோட கதையடி. பொம்பளைன்னா நீ நேர வந்து கதைக்கணும். இந்த Live-ல இந்த இதெல்லாம் கதைச்சிட்டு இருக்காது எனக்கு, சரியா?
இங்க பார், நீ எங்க நிக்கிறேன்னு மட்டும் சொல்லு, நான் வாரேன். எனக்கு இங்க இந்த நோமெல்லாம் நீ இந்த social media வந்து ஃபேக் ஐடியா போடுறது எதையாச்சும் கதைக்கிறது எல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, சரியா?
வாடா.
என்னோட இருக்கிறவைக்கு தெரியும் நான் எப்படி என்று. நீ இங்க வந்து Live-ல கத்தினா பிறகு இங்க எனக்கு ஒன்றும் பெற போறது இன்னொன்று, நான் வந்து ஒன்றும் செய்யவும் இல்லை, ஒன்றும் இதண்டவும் இல்லை. அதனால நீங்க எனக்கு இந்த ஃபேக் ஐடி கமெண்ட் எல்லாம் அடிக்கிறது குறையுங்க. ஓ வாங்கப்பா, நீ வாங்க, விளையாட்டுகளை பாருங்க. இப்போ Live-ல வாரது சரியோ, வந்து நின்றோண்டு நாங்கள் அவையில பார்த்து பொறாமப்படுறோம்.
ஆ ஓ என்ன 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 பிரச்சனை?
என்னன்னு தெரியாம கிடக்கு. ஒரே Live-ல நின்றோண்டு என்ன ஏதாச்சும் சொல்றது.
ஏய் என்ன என்ன பிரச்சனை உனக்கு? ஆ நீ என்ன செய்ய?
நான் சும்மா தான் Live-ல நின்று நான் எப்பயாச்சும் பிரச்சனைகளை போயிருக்கிறேன்.
அவ என்ன செய்தவா?
Live-ல வந்திருந்தோன்னே என்ன பற்றி கதைக்கிறது.
ஆ ஏய் அவளை பற்றி கேட்கறது நீ யாரு?
இன்னொன்று, இவ வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று செய்யறா, க்ரீம் பிஸ்னஸ். நார்மலா என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம் வாங்க யூஸ் பண்ணி போட எனக்கு வந்து சொன்ன விடவே அது நல்லா இல்லையண்டு. அப்ப நான் கமெண்ட் அடிச்சேன் நான் மக்களுக்காக.
ம் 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 என்ன என்ன நான் செய்யற சொல்லு?
நான் அப்ப என் ஃபேன்ஸை தானே பார்ப்பேன். எனக்கு ஃபேன்ஸ் தான் முக்கியம், எனக்கு என்னோட ஃபேன்ஸ் தான் முக்கியம்.
ஆ
அப்ப அவங்களோட ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகுற மாதிரி நான் விட மாட்டேனே.
அவன் இந்த ஸ்கின்.
ஓ
ஓ இங்க அக்கா, அக்காவை தங்கச்சி அது.
இது எனக்கு யாருன்னு தெரியாது.
இது அக்கா, இத இவ என்ன வைஃப் சரியோ? இவாவோட நீங்கள் இனி சொரிச்சாட்ட விடுவீங்களா இருந்தா என்ன செய்தவா வேற?
இவ வந்து கிரீம் வித்தா விற்கிற வெளியில வேண்டும் பார்க்க வேண்டியதுதானே.
அந்த அந்த வேலையை மட்டும் பாருங்க. ஏன் இந்த தேவையில்லாம மாத்தி என் குடும்பத்துக்குள்ளதான் இருக்கு.
ஆ
வேற என்ன செய்தவா?
இவே வந்து இந்த பெண்களுக்கு எதிராக வன்முறைகள், அதாவது பெண்களை வந்து ஒரு தப்பா காட்டுற ஆக்கள் இவை.
ஐவிஎல் அக்கா இனிமேல் என்ன
ஓ சொல்லுங்கப்பா, எனக்கு எங்களுக்கு இந்த பூச்சாண்டி காட்ட வேணாமா மட்டும் சொல்லுங்க முதல்.
சரியோ பூச்சாண்டி இதுகளெல்லாம் காட்டக்கூடாது. உங்களோட குடும்பங்களும் உங்களோட எங்களோட குடும்ப விஷயத்துக்கு நீங்க தலையிடக்கூடாது. இது கடைசியும் முதலுமா இருக்கணும். இனிமேல் இந்த மனுஷியோட ஏதாவது கிரந்தங்கள் பேட் கொமெண்டுகள் ஆக்களை வச்சு அடிச்சதை கண்டனும். இங்க வேற நாங்களும் இங்க சும்மா தான் இங்க நெச்சோ நிக்காத இந்த பபுளு குட்டிகள் மாதிரி ரெண்டு இருக்கு சும்மா இந்த ப்ரொடெக்ட் பண்றபடியா அடிச்சாண்டா அப்படியே பழைய வரலாற போய் கேட்டு பாரு சொல்லுவாங்க. இன்னும் இருக்குது, இன்னும் ஃபைல் அழிக்காம இருக்கிறாங்க. ஏன்னா அழிக்காம இருக்குது.
ஆமாப்பா, ஆமா.
நீ நிக்காத ரெண்டும் பார்க்க அப்படி இருக்கணும். அடியண்டா அப்படி அடியாத்தான் இருக்கும்.
என்ன சொல்லுங்க, எனக்கு எங்க எனக்குப்பா 1000 வேலை இருக்கு. எனக்கு அங்க நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்திருக்கு.
1000 வேலை இருக்கு
எனக்கு அதெல்லாம் போய் அதை பதிஞ்சு நீ அனுப்பணும்.
வந்துருக்கு.
இவோட கதைக்கிறதுக்கு சண்டை பிடிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை.
விளங்குதா?
இனிமே இப்போ இதுக்கு பிறகு எனக்கு ஒன்றும் இல்லை.
இதுக்கு பிறகு ஒட்டு not juice this இந்த பேரை நீ ஜூஸ் பண்ணக்கூடாது, ஓகே?
என் பேரை யூஸ் பண்ணக்கூடாது.
இனி நீ ஜூஸ் பண்ணாத கண்ணோ நேரம் ஒன்று சொல்றேன், நேரம் மட்டும் வந்துடாத. இப்படி காய்ச்சி நிற்க மாட்டேன். அடியன்னா அப்படி அப்படி அடியாத போடிய போடி போடி போன. இப்போ இப்படி நாங்கள் இப்படி கேட்குற மாதிரி நேரம் வந்துடாத. அப்படி பிறங்கால அப்படி அட்டிப்பேன் சொல்லி போட்டு சொல்லு சொல்லு.
ஐயோ ராசாதி, நேர்ல மட்டும் வந்துடாத சரியோ?
ஆ
அதனால இனிமே இந்த பிரச்சனைக்கு வந்துடாத தயவு செஞ்சு. இனிமே இந்த எங்கட பேரை கூவி கூவி விற்கிறதெல்லாம் வச்சுக்கொள்ளாத.
ஆ
நீ சொன்னதுக்காக இங்க என் ஃபேன்ஸ் வந்து நம்ப மாட்டேன். எனக்கு கண்டு ஒரு ஃபேன்ஸ் இருக்கு.
இப்போ என்ன இது என்ன கட் பண்ணுறது?
கட் பண்ணுங்க பசுமா அப்படி இல்லாம.
என்னடா கொஞ்சமாச்சும் மனுஷனா பிறந்தா சூடு சொரணை இதெல்லாம் இருக்கணும். அவ அம்மையாருக்கு துணைக்கிற நீ வந்து நிக்கிறியா? இல்ல விளங்கல எனக்கு. கொஞ்சமாச்சும் மண்டல சரக்கு இருக்கா உங்களுக்கெல்லாம்? நீ கதைக்கிறீங்க. உண்மைக்குமே நீ ஆம்பளை அவள் பொம்பளைண்டா நேரா வந்து கதைங்கடா. அந்த பொன்சு குட்டியல் மாதிரி வந்து நின்று எஃபிலையும் டிக்டாக் லைவ்லையும் வந்து கமெண்ட் அடிக்காதீங்க சரியா? தைரியம் மட்டும் இருந்தா வாங்க. ஏன்னா நீங்க மட்டும் தான் ரவுடின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்பதான் நான் இந்த பிசினஸ்ல இறங்கியிருக்கேன். இதுக்கு முன்னுக்கு நான் என்ன வேலை பார்த்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மைக்கும் தைரியமான ஆக்களா இருந்தா நேர்ல கண்டீங்கன்னா தெரியும். தயவு செய்து என்ன கண்ணில் நேர்ல மாட்டாங்க, வெட்டி கொலை செஞ்சுட்டு தான் நான் மத்த வேலை பார்ப்பேன். விளங்குதா உங்களுக்கெல்லாம்? மூடிட்டு போவாங்க. அரடியர் வந்துட்டாங்க, அவாக்கு துணை இவர், இவருக்கு துணை அவான்னு சொல்லிக்கொண்டு.
The next day.
ஏய் இதான் இடமா?
ம்
நீ யாருக்கா? நான் நீ யாருக்கு அவார்டு கொடுக்கணும்?
அதான் பெஸ்ட் ஆக்டராம் கொடுக்க வந்தாங்க.
ஆ இவன் என்ன இதுக்காக நிற்கிற திரும்ப
அதான் தெரியுது. ம்
இங்கே தான் பெருது போல இருக்கு. அட்டிய பேர் எல்லா ஜனமும் சிட்டிக்கும் பேரா விட்டு விட்ட இருக்கும் இன்றைக்கு.
நீங்கள் பேசாமல் கண்டு கொள்ளாமல் இருங்க நீங்கள். ம் நீங்கள் அந்த மயில் தானே?
ஓ நீங்க லக்ஷனா தானே?
ஓ
ஆ ஓகே ஓகே.
எந்த வந்து நீங்கள்?
இது யாரோ ஒரு டான்ஸருக்கு பெஸ்ட் டான்ஸர் அப்படின்னு அவார்ட் கொடுக்கணுமா?
ஆ ஓகே ஓகே.
நான் டைம் இல்லைன்னு சொன்னேன். நான் அப்பவும் அரை மணி நேரம் வந்துட்டு போங்கன்னு. நீங்கள்?
நான் பெஸ்ட் ஆக்டருக்கு அவார்ட் கொடுக்க வந்தேன்.
ஆ ஓகே ஓகே.
நான் கூப்பிட்டவே ஆர்டர்ஸ் கொஞ்சம் கிடந்தது, எல்லாம் போய் பேக் பண்ணணும்னு நினச்சேன்னா கெஞ்சி கேட்டவங்க.
ஆ
அப்போ சரி இல்லை தானே, அப்போ நான் வந்தேன்.
ஆ
நான் என்னதான் இருந்தாலும் திறமைக்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுக்கத்தானே.
ஆமாம், மதிச்சு கூப்பிடுறாங்க, அப்போ வரத்தானே வேணும்.
ம்
அப்புறம் உங்களோட பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது?
ஆ அதெல்லாம் நல்லா போகுது, நல்ல க்ரோத் இருக்குது. ஸ்டார்டிங்கை விட இப்போ நல்ல க்ரோத் இருக்குது.
ஓகே ஓகே.
பெஸ்ட் ஆக்டர் யாருக்கு கொடுக்குறாங்க?
சும்மா ஐட்டம் போட.
ம்
உங்களோட பிஸ்னஸ்லாம் என்ன மாதிரி போகுது? ஓகேவா?
எந்த பிஸ்னஸ் எல்லாம் வேறு லெவலில் போய் கொண்டிருக்குது. அது இப்போ நல்லா ரீச்சும் கிடைக்குது மக்கள்கிட்ட. நல்லா கிட்டத்தட்ட மாதத்துலேயே எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும்.
ஆ ஓகே.
ம் அப்புறம் அந்த என்ன ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களோட க்ரீம் யூஸ் பண்ணவங்களாம் அவங்களுக்கு முகத்தில் இருந்த எல்லா விஷயங்களுமே அந்த பிம்பிள்ஸ் எல்லாமே போயிட்டு தான் அப்படின்னு சொல்லி நல்ல ரிசல்ட்ஸ்ன்னு சொன்னவங்க.
ஓ யா தெரியும் தானே. நான் வந்து பெஸ்ட்டான குவாலிட்டியில் தான் ப்ராடக்ட் எப்பயுமே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறது.
ஓகே ஓகே ஓகே. எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணேன் உங்களை.
ஆ okay thank.
அப்புறம் லைஃப்லாம் அப்படி போய்க்கிட்டு இருக்கு.
அப்புறம் லைஃபோ தலை தலை தலை
என்ன ஆக்களுக்கு முன்னாடி
அட்டிங்கன்னா ரெண்டு அட்டை என்ன டிக்டாக் அதில் கதை பிடிச்சோம். நீங்கள் ரெண்டு பேரும் விட்டா அப்படி அடிச்சு ரெண்டு பேரும் முறிக்கிற மாதிரி என்ன அதுக்கு கூத்து விட்ட உங்களோட சண்டை கூடிய சண்டை.
இதெல்லாம் அது லைவ் அல்ல, அது லைவ் அல்ல.
என்னடி என்னடி என்ன விளையாடுறீங்களா? என்ன என்ன விளையாடு என்ன லைவ் எல்லாம் லைவ் என்னாங்க இத்தனை பேர் இத்தனை பேர் பார்த்தோன்னு இருந்தவங்க லைவ்ல பாக்கிக்க கத்துறது நியாயமா இருக்கு.
சத்தம் போடாங்க. குற்றலூ சத்தத்தை குற்றலூ
அடிச்சு பிரான்ற மாதிரி இங்கே வந்து எப்படி இருக்கிறீங்க நடிக்கிறீங்க. குத்தி விட்டுறோம் குத்தி விடுறோம் கும்மா.
ஒரு
விளங்கல. பெஸ்ட் ஆக்டரோ இங்க இருக்கானே, இங்க இருக்கு, இங்க ரெண்டு பெஸ்ட் ஆக்டர் இங்க இருக்கு. இந்த ரெண்டு அவார்டு கொடுத்து வைங்க.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? மேனேஜர்
போடி போடி போ. தேவையில்லாத பிரச்சனை இல்லை. என்னையும் கோத்து விட்டு லைவுக்குள்ள என்னையும் கோத்து விட்டு இதை அமர்த்துங்கோ அதை அமர்த்துங்கோண்டு இங்க வந்து நடிக்கிறேன் நடிக்கிறேன்.
சத்தம் போடாதேங்க.
அவளுக்கு நான் புட்டரிய போது அடி பண்ணிட்டு வந்து கதைச்சு கொண்டு நிற்கிறேன்.
சத்தம் போடாதேங்க.
சத்தம் போடாடா, நீ Live-ல கத்துற, நான் இதுல கத்துறேன்.
ஆக்கள் பார்க்கணும்.
ஆக்கள் பாக்கலையாடி, நீ லைவ் கைக்கு ஆக்கள் பாக்கலையாடி. இங்க நான் ஒன்று கேட்குறேன், social media-வில் ஒன் பண்ணி போட்டு கத்துறியல், நான் இதை கத்துற மாதிரி கத்து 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 பேய் வந்தாலும் நான் கத்துற மாதிரி கத்தி போட்டு நேரம் வந்தோடனே ஏன் பம்முறீங்க? அதே கத்துக்கோவ, ஏன் கத்துக்கோ, ஏன் நடிக்கிறீங்க? நீ அவார்ட் கொடுக்க வந்தீங்க, வாங்கிட்டு போ. பெஸ்ட் ஆக்டர் அவார்ட் வாங்கிட்டு போ போ. அவன் வந்து அவன் என்ன கொடுக்க வந்து
இல்லை, அவன் வாங்க வந்தான்.
கொல்லுவேன். இனிமேல் ஆறாவது தேவையில்லாம கத்துனீங்கடா social media-வில் கொல்லுவேன். தேவையில்லாம என்ன வெளுத்து விடுறது?
இது டாட்டி டோஸ், டாட்டி டோஸ், இது டாட்டி டோஸ், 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 டாட்டி டோஸ்.